அரசே ஆரியங்காவு ஐயாவே, அரசே ஆரியங்காவு ஐயாவே, தர்ம சாஸ்தாவே.
நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அன்னத்தினால் சுட சுட பாருங்கள், அவர்கள் கொடுத்த அன்னத்தினால் அதை கைகளில் ஏந்தி அபிஷேகம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த அன்னத்தினால் நமக்கு தரக்கூடிய பலன் பூமி பலன், பூமி லாபம், வீடு கட்டக்கூடிய, நிலம் வாங்கக்கூடிய ஒரு பெரிய அடுத்தபடியாக
வாசியவர் பொன்னம்பல வாசி ஜோதி சொருபர் ஐயனின் அருள் பெறுக. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். சுவாமியே சரணமையப்பா.
சுவாமியே சத்குருநாதரே சமஸ்தபராத ரட்சகரே. பீமாநகர் ஒன்றாம் வீதியில் அமைந்துள்ள பாலசாஸ்தா திருக்கோயிலில் தற்போது அபிஷேக ஆராதனை
ஓம் சுவாமியே
சரணமையப்பா, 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 சரணமையப்பா.
அந்த கோயிலின் மேற்பகுதியில் தத்துவமசி என்ற ஒரு வாசகம் எழுதியிருக்கும். அதற்கு வேறொன்றும் இல்லை பொருள். இந்த 18 படிகளை கடந்து வந்தால் நீ எதுவாக ஆக நினைக்கின்றாயோ அதுவாக ஆக்கப்படுவாய் என்பதுதான் அதன் பொருள். ஆகவே மையன்பர்களே, பக்தி சிரத்தையுடன் ஐயப்பனை தொழுது வழிபட்டால் நாம் கேட்கும் செல்வங்கள் எல்லாம் கொடுப்பார், கேட்காத செல்வங்களையும் கொடுப்பார். நல்ல முறையில் நம்மை எல்லாம் வாழ வைக்கும் அன்பு தெய்வம். ஜாதி மத ஏழை பணக்காரர் என்ற வேறுபாடு இல்லாதவர், சமதர்ம சமத்துவ சன்னிதானத்தில் குடிகொண்டிருக்கும் ஹரிஹர சுதனின் மகன் அவர். ஆகவே பந்தள ராஜனின் புதல்வர், பம்பையின் சிசு. ஆகவே அவர் ஊமைக்கால் புரிந்தவர், மூழ்வினை அழிப்பவர், எங்கும் நிறைந்தவர், ஏகாந்த வாசியவர், பொன்னம்பல வாசி ஜோதி சொருபர் ஐயனின் அருள் பெறுக. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். சுவாமியே சரணமையப்பா.
சுவாமியே சத்குருநாதரே சமஸ்தபராத ரட்சகரே. பீமாநகர் ஒன்றாம் வீதியில் அமைந்துள்ள பாலசாஸ்தா திருக்கோயிலில் தற்போது அபிஷேக ஆராதனை நிகழ்ச்சியானது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அடுத்தபடியாக மகம் நட்சத்திரத்துக்கு ஏற்ற தயிரோடான அபிஷேகமானது நடைபெற இருக்கின்றது. எனவே பக்த கோடி பெருமக்கள் யாரெல்லாம் குழந்தை பாக்கியம் வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றார்களோ அவர்கள் அனைவரும் ஐயனிடம் இந்த தயிர் அவர்கள் அனைவரும் ஐயனிடம் இந்த தயிர்.